ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? ஓகே, நம்ம இன்னைக்கு இந்த செகண்ட் பார்ட் இருக்கு இல்லையா, இதை நேற்றுக்கு பார்த்தோம். இதோட அடுத்த பகுதியை இதற்கு பின்னாலேயும் இருக்குது. இதோட தொடர்ந்த எழுத்துக்கள், அவுக்கு அப்புறமா வர்ற எழுத்துக்களோடது என்னதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? இந்த எழுத்துக்கு பேர் க்ரூ இல்லையா? அப்புறமா அம் அஹ. க்ரூன்ற எழுத்துக்கு கீழே இப்படி மாறும். உனக்கு தெரியுதா அந்த இது நல்லா? கீழே இப்படி போடுறது, இப்படி இந்த மாதிரி எழுதுறது, அதை அந்த எழுத்தோட வடிவம். அந்த குரூன்ற எழுத்து க பக்கத்தில் கீழே அப்படி போட்டால் குரூ அப்படின்னு ஆகும். அதுக்கடுத்தால இந்த அம்முன்ற எழுத்துக்கு இங்கே மேலே இப்படி புள்ளி வச்சா அது அம்மோட இந்த எழுத்து வராது எல்லா இடத்துலையும். ஆனால் இது க மேலே இப்படி புள்ளி வச்சா கம் அப்படி ஆகிடும். ப மேலே புள்ளி வச்சா பம் அப்படி ஆயிரும். ஓகே, அதுக்கு பின்னால் உள்ள எழுத்தை வச்சு நம்ம இந்த எழுத்துக்கு உச்சரிப்பு கொடுப்போம். அதை நீங்கள் இப்போ கீழே படிக்கும்போது நம்ம கவனிக்கலாம். அதுக்கடுத்து இந்த எழுத்துக்கு அஹ, இந்த ரெண்டு புள்ளி இருக்கு இல்லையா, உனக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த இது எப்படி வைக்கணும். இப்படி அஹ அப்படின்றத அந்த கோட்டுக்கு கீழே அஹ இந்த ரெண்டு புள்ளி வைக்கிறது தான் அஹ. அது ரொம்ப பயன்பாட்டில் இருக்காது. அதனால் நம்ம வாசிக்கிறதுக்கு படிக்கும்போது அதை கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்தால இந்த இது வந்து சந்திரபிந்து. இது இந்த அ ஆ வரிசையில் இருக்காது, அதாவது ஸ்வராட்சருக்கு அந்த வரிசையில் இருக்காது. இந்த இது வந்து மேலே சந்திரபிந்து, இந்த இதுக்கு பேர் சந்திர, அதாவது நிலவு மாதிரி போட்டு மேலே பிந்து வச்சுருக்கலாம், அதனால் சந்திரபிந்து. இந்த எழுத்து இப்படி வரும். அதுக்கடுத்து இப்படி சந்திரபிந்து இல்லாமல் வெறுமனே சந்திரா மட்டுமே இருக்கிறதையும் இருக்குது. கீழே நம்ம பார்க்கும்போது அதை இங்கிலீஷில் எழுதும்போது மோஸ்ட்லி அது பயன்படும். அதை இங்கிலீஷ் வார்த்தைகளில் ஹிந்தியில் எழுதும்போது. ஓகே, அதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ இது வந்து கிருஷப், இது வந்து காளை இல்லையா? விருக்ஷனா மரம். அடுத்து க்ஷன் அப்படின்னா கடன். ஓகே, அதுக்கடுத்து ஷட்கோன் அப்படின்னா அருங்கோணம். 6 கோணம் இருக்குல்ல, அதனால் அருங்கோணம். பவன் அப்படிங்கிறது ஆக்சுவலி இது வந்து பெரிய மாளிகை. இதை நம்ம வந்து வேறு ராஜ்பவன் அப்படின்னா சொல்லுவோம், ராஷ்டிர பவன் அப்படின்னு சொல்லுவோம். பெரிய கட்டிடத்தை இப்படி சொல்லுவோம் பவன் அப்படின்னு. அதுக்கடுத்தால க்ஷமானா மன்னிப்பு. ஓகே, அதுக்கடுத்து அம்பர் அப்படின்னா ஆகாயம். அதுக்கடுத்து அங்கோட்டி அப்படின்னா மோதிரம். ஆட்டோ தெரியும் பாரு, இந்த ஆட்டோக்குள்ள இது இங்கிலீஷ் வேர்டு இல்லையா, அதை ஹிந்தியில் எழுதும்போது மேலே பாரு வெறுமனே சந்திரா மட்டும் போட்டிருக்காங்க, ஆட்டோ அப்படி படிக்கிறதுக்காக. அதுக்கடுத்து அந்தரிக்ஷா. அந்தரிக்ஷானா இங்கே பாரு இந்த அது என்ன சொல்கிறது, ஸ்பேஸ் ஷிப்னு சொல்லுவோம்ல அந்த இது. அதுக்கடுத்து பக்ரி. அடுத்தால பக்ரினா உனக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கடுத்தால அங்கீட்டின்னா இது இந்த தீ இந்த மாதிரி போட்டு இந்த கனல் இருக்கு இல்லையா அதை. அதுக்கடுத்து ஆக்டோபஸ், இது தெரியும் உனக்கு, ஆக்டோபஸ்னு இங்கிலீஷ்லேயும் சொல்லுவோம். அதுக்கு தான் எழுதியிருக்கிறது பாரு, ஆக்டோபஸ்ன்னு சொல்லிட்டு இப்படி அந்த வேறு சந்திரன் மட்டும் போட்டு எழுதியிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் படிக்கும்போதே கவனிச்சிருக்கணும். அங்கட்டிக்கெல்லாம் இங்கே இல்லது அந்த சந்திர பிந்து அதில் வைக்கலன்னா அகூட்டின்னு நம்ம படிப்போம். அது சந்திர பிந்து இருக்கிறதுனால தான் அங்கூட்டின்னு படிக்கிறோம். அதே போல் இதில் பாரு, அம்பர்னு நம்ம படிக்கிறதுக்கு காரணம் அந்த புள்ளி இருக்கிறது தான். அது இல்லைன்னா அபர்னு படிக்க வேண்டியிருக்கும். ஓகே, இவ்வளோ சின்ன விஷயந்தான், இதை நீங்கள் கவனிச்சு வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த அந்தரிக்ஷா இருக்குல்ல, இதுலேக்கு புள்ளி இருக்கும், ஆ மேலே புள்ளி வச்சுருக்கோம், அல்லது அதரிக்ஷாவாகி போயிடும். அதுக்கடுத்து க்ஷபன் யந்திர. ஓகே, இப்போ யத்ரா ஆயிரும். யந்திரன்னு நம்ம படிக்கிறதுக்கு அந்த புள்ளி நமக்கு ஹெல்ப் பண்ணுது. அடுத்து தனுஷ். அடுத்து தனுஷ்னா தெரிஞ்சுக்கிட்டுல உனக்கு பிக்சர் பார்த்தோன்னே இதெல்லாம் விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, அஹன்ற எழுத்துக்கு பாரு, பிராத்தக. இது இந்த ரெண்டு புள்ளி இல்லை அப்படின்னா பிராத் அப்படி தான் இருக்கும். இது புள்ளி இருக்கிறதுனால நம்ம பிராத்தக அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கு. பிராத்தகனா இதை பார்த்துட்டு நீ சூரியன் நினச்சிக்கிடாத, இது அதிகாலை அப்படின்னு இந்த பிராத்தகக்கு அர்த்தம். அதுக்கடுத்து இதில் வந்து ஸ்ரவன் குமார் அப்படின்னு இருக்குது. ஸ்ரவன் குமார் அப்படின்னு உனக்கு தெரியும், நம்ம மராட்டி மாதங்களில் ஹிந்தி மாதங்களில் ஸ்ரவன் அப்படின்னு ஒரு மாதமும் இருக்குது. இது வந்து ராமாயணத்தில் வர ஒரு கதையோட ஒரு கிளைக்கதை அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா என்னன்னு தெரியல, தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் ராமாயணத்தை தொடர்ந்து பார்த்துருந்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருந்துருப்பீங்க. ஓகே, இது இந்த ரெண்டு அம்மா அப்பா இருக்காங்கல்ல, இவங்க வந்து வெளியில் எல்லா இடத்துக்கும் போகணும்னு ஆசைப்படுவாங்க. இது அவங்களோட பையன், ரெண்டு பேருக்கும் கண்ணு தெரியாது. அவங்க ரெண்டு பேரும் இப்படி தான் வச்சு கொண்டுட்டு போவான் எல்லா இடத்துக்கு போனாலும் அவன். அப்புறமா இந்த ஸ்ரவன்குமார் வந்து ஒரு காட்டில் போய்கிட்டு இருக்கிற சமயத்தில் இவங்க அம்மாவுக்கு அப்பாவுக்கு தாகம் எடுத்ததுனால தண்ணி குடிக்கிறதுக்காக ஒரு இடத்துக்கு போனான். அந்த தண்ணி எடுக்கிறதுக்காக ஆறு மாதிரி ஓடிக்கிட்டு இருந்த இடத்துக்கு. அந்த இடத்துக்கு போகும்போது அங்கே போயிட்டு அவன் தண்ணி எடுக்கும்போது அவன்கிட்ட வந்து அந்த பழைய காலத்துலலாம் நீ பார்த்தோன்னா இப்போ பெரிய கிளாஸ் அந்த மாதிரிலாம் இருக்காது, மண்ணில் செஞ்ச அந்த குவளை மாதிரி தான் இருக்கும். அந்த குவளை வந்து எப்படி இதாகுது அப்படின்னா, அதுக்கு தண்ணியை பிடிக்கும்போது டுபு டுபு டுபுடுன்னு சத்தம் வரும் இல்லையா, அதுலேருந்து அந்த பபிள்ஸ் வெளியே வரும்போது அதை வந்த சத்தம் கேட்டுட்டு நம்ம தசரத மகாராஜ் இருக்காங்கல்ல, நம்ம ராமரோட அப்பா ராம், அவங்க வந்து என்ன செய்வாங்க, அங்கே ஏதோ மிருகங்க தான் நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு அம்பு எய்து கொண்டு வருவாங்க. அப்புறமா அவ சாகிறதுக்கு முன்னால் வந்து சொல்லுவான், எங்கள் அம்மா அப்பா தாகத்தோடு இருக்காங்க, நீங்கள் போயிட்டாங்க அவங்களுக்கு தண்ணியை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவன் சொல்லுவான். அப்போ வந்து இவர் தண்ணி கொடுக்க வருவார். அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் அவனை எங்கேன்னு கேட்பாங்க. அப்புறமா இவர் உண்மையை சொல்ல வேண்டியதாகிடும் அவங்க, ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் பார்வை தெரியாது இல்லையா, அதனால. அப்போது அவங்க சொல்லும்போது சொல்லுவாங்க, நாங்கள் எப்படி எங்களோட குழந்தைய இழந்து அவனை பிரிஞ்சு தவிக்கிறோமோ அதே போல் நீயும் உன்னோட குழந்தைய பிரிஞ்சு தவிப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபம் கொடுத்துருவாங்க. அதனால தான் ராம் வந்து என்ன செய்வார், வனவாசம் போகிறதுக்கு இதாகி போயிடும், அவர் பிரிஞ்சு போயிடுவார் தசரத மகாராஜா. இந்த மாதிரி தான் இந்த ஸ்ரவன்குமாரோட மெயின் கதை. இந்த இது உனக்கு ரொம்ப க்ளீனாக கொடுத்துருக்கிறதுனால இந்த உனக்கு விளக்கம் சொல்ல வேண்டியதாகி போச்சு. ஓகே, சங்கனக் அப்படின்னா கம்ப்யூட்டர். அதுக்கடுத்து சமாச்சார் பத்திரம்னா செய்தித்தாள். தனாதேஷ்னா செக்கு, அதாவது நம்ம பேங்க்கில் கொண்டு போய் கொடுப்போம்ல, பைசா கொடுப்பாங்களே அந்த இதுக்குள்ள செக்கு. அதுக்கடுத்து இது ங, இது ஞ, இது ழ.
சரியா? இந்த லா வந்து ஹிந்தியில் ரொம்ப பயன்படுத்துறதில்ல, மராட்டியில் தான் பயன்படும். அதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகே, இப்போ இந்த கீழே உள்ள வார்த்தைகளை நம்ம வாசித்து அதோட அர்த்தமும் புரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த இதை நம்ம வாசித்து அர்த்தம் புரிஞ்சுக்கிறதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு பார்த்தோன்னா, நீ யாராவது பேசும்போது இந்த மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்தினாங்கன்னா அதுக்குள்ளே நீ ஃபாலோ பண்ணுறது கரெக்டாக இருக்கணும். அதை கரெக்டாக இருக்கும் அவங்க சொல்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு. அதே போல் நீயும் இந்த மாதிரி பேசுகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா சரியாக பேசுவ. ஓகே, தப் அப்படின்னா அப்போது, க்ஷணுனா கணம், அந்த நொடி. அதுக்கடுத்தது அங்கு அப்படின்னா உடல், ஷ்ரம்னா வேலை அல்லது உழைப்பு, தன் அப்படின்னா செல்வம், பணம் அப்படி, மட் அப்படின்னா மடம், சத்ரா அப்படின்னு சொல்லி சொன்னால் செஷன், இங்கிலீஷில் நம்ம செஷன் சொல்கிறோம். ஃபஸ்ட் செஷன், செகண்ட் செஷன் சொல்லுவோம்ல, அது மாதிரி பைலா சத்ரா, அப்புறமா த்வித்திய சத்ரான்னு சொல்லுவாங்க. அதாவது முதல்ல அரையாண்டுக்கு முன்னால் உள்ளது, அரையாண்டுக்கு பின்னால் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு அந்த சத்ரனா செஷன். ஓகே, ஆன் அப்படி சொல்லியிருக்குது பாரு, இது எப்படி இருக்குது அப்படின்னு. ஆன் அப்படின்னா ஆன் பண்ணுறது. ஓகே, இது அதை சுவிட்சை போடுறது. ஆஃப்னா ஆஃப் பண்ணுறது. ஆங்க் அப்படின்னா கண். அத்தக அப்படின்னு சொல்லி சொன்னால் எனவே, அல்லதுனா அத்தக கரெக்டாக எனவே தான் சொல்ல முடியும். அதனால் எனவே அப்படி. நமகனா வணக்கம், நயன்னா கண், கிருஷப்னா காளை. அதுக்கடுத்து பால் பாரு எப்படி எழுதியிருக்குன்னு, சந்திரம் மட்டும் போட்டிருக்கு. பால் உனக்கு தெரிஞ்சிருக்கும். ஹால் அப்படின்னா நம்ம பெரிய இடமா இருக்கும் இல்லையா, நிறைய ஸ்பேஸ் உள்ள இது, அந்த இதை ஹால் சொல்கிறோம். பவுனும் அப்படின்னா இது வந்து குட்டையாக இருக்கிறத சொல்கிறது பவுனம் அப்படின்னு. பாஜ்ரா அப்படின்னா உனக்கு திணை தெரியும்ல, அந்த தானிய வகையில் உள்ளது. அதுக்கடுத்து தாலாப் அப்படின்னா குளம். பீகாரினா பீகார்காரங்களை பீகாரி சொல்லுவாங்க. அப்புறமா பேச்சைன் அப்படின்னா அமைதி இல்லாமல் ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கிறது, அமைதியின்மை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். திரிவேணி அப்படின்னா மூன்று இடம் சந்திக்கிறது திரிவேணின்னு சொல்லுவோம். சரியா? மூன்று இடம், இங்கேருந்து ஒரு ரோடு, இங்கேருந்து ஒரு ரோடு, அப்புறம் இங்கேருந்து ஒரு ரோடு, இந்த இடம் மூணு சந்திச்சுன்னா அது திரிவேணி. அதுக்கடுத்து அம்ருத் அப்படின்னா அமிர்தம். அப்புறமா ஆப்பிளும் கூட அம்ருத் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். சூடியான வளையல்கள். அனுகூல் அப்படின்னு சொல்லி சொன்னால் சாதகமான. வாங்மைனா இது பாரு, வாங்கு, இது இங்கு ஆக்சுவலி இதுக்கு கீழே புள்ளி வச்சுருக்கிறதுனால நீ கவனிச்சுக்கோ. வாங்மை அப்படின்னா சொற்பொழிவு. ஷட்டுக்கார் அப்படின்னு சொல்லி சொன்னால் அருங்கோணம். ஓகே, அதுக்கு அடுத்தால ஷட்டுக்கோணுன்னு சொன்னாலும் அப்படி தான், ஷட்டுக்கார் அப்படின்னாலும் அப்படி தான். பண்டி அப்படின்னு வந்து பாரு புள்ளி வச்சுருக்கு பாரு, அது பட்டி ஆயிரும். பண்டி அது வந்து ஒரு பையனோட பேரை பண்டின்னு கூப்பிடுவாங்க. கங்கா அப்படின்னாலும் அது வந்து சீப்பு. ஓகே, கங்கின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பேன், அது கங்கா. அதுக்கடுத்து அண்டானா இது சீப்பு. அதுக்கப்புறம் இது அண்டானா முட்டை. பம்புன்னா தெரியும்ல, நம்ம பைப்பை அப்படி சொல்கிறது. அதுக்கடுத்து பங்கு அப்படின்னா இறக்கை, சிறகுகள் சொல்லலாம். அதுக்கடுத்து கண்ட கண்டனா தொண்டை. ஓகே. அப்புறமா பஞ்சி அப்படின்னா பறவை. அஞ்சீர் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த அத்திப்பழம். அங்கிதா அப்படின்றது ஒரு பேர். அச்சம்பா அப்படின்னா அற்புதம், ரொம்ப அழகான அற்புதமான அப்படி சொல்கிறது. அங்கூர்னா திராட்சை. பந்தன்னா கட்டு. ஓகே, கட்டுன்னா நம்ம கட்டையெல்லாம் வச்சு கட்டுறோம், அந்த கட்டு இல்லை, இந்த இதுக்கு பேர். இந்த இது வந்து ஒரு உறவுகளுக்கு இடையில சொல்லுவோம் இல்லையா, அந்த கட்டு சொல்லலாம். ஓகே. அப்புறமா குஃபான் அப்படின்னா இது வந்து குகை. அதுக்கடுத்து ஜஞ்சாவாத் அப்படின்னு சொல்லி சொன்னால் நல்லா கவனிச்சுக்கோ. புயல் காற்று. ஓகே, இது ரொம்ப பெருசாக நீ ஹிந்தியில் நியூஸ்லாம் கேட்கும்போது பயன்படுத்துவாங்க ஜஞ்சாவாத் அப்படின்னு சொல்லிட்டு. புயல் காற்று, அதாவது ரொம்ப சுழண்டு சுழண்டு அடிக்கிற காற்று அப்படி சொல்லுவாங்க. அதுக்கடுத்து பண்டர்பூர் அப்படின்னு சொல்கிறது நம்மளோட விட்டல்னு சொல்லி அந்த சுவாமி இருக்கிறாங்க இல்லையா, அவங்க இருக்கிற இடம் தான் பண்டர்பூர். ஓகேவா? சரி, உங்களுக்கு இது கட்டாயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் பார்த்துட்டீங்க. நல்லா திருப்பி ஒரு தடவை ரீட் பண்ணுங்கள். அந்த முன்னால் உள்ள பக்கத்தையும் ரீட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் அர்த்தங்களை புரிஞ்சுட்டு படிச்சுக்கோங்க. ஓகேவா? Thank you so much.